வணக்கம் உறவுகளே. சில நேரத்துல இந்த ஊருக்குள்ளார இருக்க கேரக்டர்ஸை தான் சினிமால வைக்கிறாங்களா, இல்ல இந்த சினிமால இருக்க கேரக்டர்ஸை பார்த்து ஊர்ல இந்த மாதிரி சில கேரக்டர்ஸ் ஆயிருதான்னு நமக்கு டவுட் வந்துடும். எப்படின்னா, இந்த கமலஹாசனோட மைக்கேல் மதன காமராஜன் படத்துல ஊர்வசிக்கு பாட்டியா ஒரு கேரக்டர் வரும். டபக்கு டபக்குன்னு அங்கங்க இருக்க பொருள் எல்லாம் திருடி சுருப்பையில போட்டு போட்டுட்டே இருக்கும். இன்னொரு படத்துல பாத்தீங்கன்னா அவ்வை சண்முகில கமலஹாசனே பாட்டியா வருவாரு. அவரு என்ன பண்ணுவாரு, பாந்தமாவும் இருக்கும் அந்த பாட்டி. அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா ஃபைட் சீனை வந்து எகிரி குதிச்சு ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்கும். இப்ப இந்த ரெண்டு பாட்டிகளையும் மிக்சியில போட்டு எடுத்த மாதிரி ஒரு பாட்டி சென்னை மாங்காடுல ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கு. திடீர்னு பார்த்தா யாரோ வீட்டுல ஹால் அப்படி நடந்து போற மாதிரி இருக்கே, என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு வயசான பாட்டி வெளியே போயிருக்கு. யாரு என்ன என்னங்க இது வீட்டுக்குள்ள இருந்து போறீங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்ட உடனே பாட்டி சொல்லிச்சான், ஓ இது டீச்சர் வீடு இல்லையா, சரிம்மா சரி நான் மறந்து அப்படி வந்துட்டேன் தவறுதலா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிருக்கு. இந்த பொண்ணுக்கு டவுட் வந்து என்ன பண்ணுது, பின்னாடியே ஓடி போய் நில்லுங்க நில்லுங்கன்னு பிடிக்க போறப்ப அவங்க வீட்டுல 3 ஸ்டெப்ஸுங்களா டக்குன்னு பாட்டி ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆக பார்த்தோன்னே அப்புறம் அப்படியே கொத்தா பிடிச்சி அதுக்குள்ளார அக்கம் பக்கத்துல எல்லாரும் வந்து என்ன ஏதுன்னு பார்த்தா பாட்டி வீட்டுல இருந்த ஒரு 4 பவுன் நகையை ஆட்டையை போட்டிருக்கு. அது இல்லாம கொஞ்சம் சில்லற காசுலாம் வேற அதையும் விடல, மொத்தத்துல எடுத்துட்டு போயிருந்திருக்கு. பேரம்பேத்திகளுக்கு உட்காந்து கதை சொல்ற காலத்துல பாட்டிக்கு வந்து அப்படி வச்சு பாத்துக்க ஆள் இல்லையா, இல்ல சின்ன வயசுல இருந்தே பாட்டி ஆடின காலும் பாடின வாங்கி சும்மா இருக்காதுன்னு அது மாதிரி ஒரு அட்வென்ச்சரஸ் லேடியாங்கிறது தெரியல. மொத்தத்துல யாராச்சும் வயசானவங்க வாசல்ல வந்து அம்மா தண்ணி தாகம்னு கேட்டா கூட குடுக்கறதுக்கு நம்ம பயமா இருக்கிற மாதிரி காலம் ஆகி போச்சு இந்த பாட்டி பண்ண காரியத்தினால.